ஆன் பண்ணாமே இருக்குது.
ஓ, இங்கேயே வீடு, இங்கே தோட்டம்.
அவங்க
நமக்கு விழுகாது, அவங்க பிடுங்குறது தலையில விழுந்துட்டா என்ன செய்ய?
அவங்க முதல்ல பிடிங்கி பழக்கம்.
ஒரு எலிமெண்ட் இதில் மண்டையில் மாட்டிக்கிறாரு தானேப்பா.
ஐயோ,
இதெல்லாம் இளநி ஓலை.
இளநியா காயாயா?
இளநி காய் தானே.
காய் இப்படி தான் பிடுங்குவீங்களா? துரட்டி வச்சு. நாங்கள் அருப்புக்கோட்டை. ம். டூர் பழனி வந்தோம்.
வந்தான் கார்
காரு கொஞ்சம் பிரேக் டவுன், இது கீர் பிடிக்கலைன்னு சமானம் போயிருக்காங்க. அது இங்கே உட்காந்துருக்கோம். அது புதுசாக இருக்கே பிடுங்குறதா அதை பார்க்குறேன்.
எலிக்கு மருந்து வைக்கணும், எப்படி வைப்பாங்க? மருந்து வந்து பொடிட்டு போட்டால் எப்படி போடுவாங்க?
மேலே ஏறுவாங்களா?
மேலே ஏறி போட மாட்டாங்க. இந்த ஏரியாவில் ஏறி போட மாட்டாங்க.
ஆ, காய் இப்படி தான் பிடுங்கணும். தேங்க துரட்டி வச்சு தான் பிடுங்குவீங்க.
ஏறுக்கு யார் வராங்க? முந்தி வந்து இருந்தாங்க.
இது யார் செப்பலு?
திருமூர்த்தி மலை போகிறீங்க?
ஆ,
திருமூர்த்தி மலை போயிட்டு வந்தாச்சுங்களா?
பழனி பழனி
சரி, இங்கே கோயில் திருமூர்த்தி மலை
மாசாணி கோயிலுக்கு போனோம். போயிட்டு அப்படியே பழனி.
போகலாம்லங்க, நல்ல கோயில் தான்.
என்ன கோயில்?
திருமூர்த்தி மலை.
திருமூர்த்தி மலையா?
வேம்பு எல்லாம் இருக்குதுங்க.
ஆ,
இதுலேருந்து வேணால் ஒரு 12 கிலோமீட்டர்.
உனக்கு எங்க அப்ப
அதில் போகணும். பழனி போயிட்டு தான் போகணும். இன்னும் எந்நேரம் போகணும்? இன்னும் வண்டி சம்ம வண்டியில் வரணும்.
இங்கே ஒரு டேம்பு, அமராவதி இது டேம்புங்க நல்லா இருக்குங்க.
ஏய், எட்ட மாட்டேங்குது.
இது என்ன ஊரியா?
இது வந்து ஜல்லிப்பட்டி.
ஜல்லிப்பட்டியா? இங்கேருந்து பழனி எவ்வளோ தூரம்?
பழனி 33 கிலோமீட்டர் வரும்.
33 கிலோமீட்டர் போகணும்.
33 கிலோமீட்டரா? என்னடா இது?
ஒரு 3 நேரம் படிக்கும் போகிறதுக்கு.
கிட்ட நைட் ஆயிரும். அங்க அங்க சொல்லிருக்காரு.
பழனி போகும்போது
அப்படியே போய் அப்படியே சுத்தி வரலாம். அந்த எங்க தாடி
திங்கிற சாமாவா?
நாங்கள் எடுத்து எப்படி கொண்டு போவோம்?
அது உரிக்க வேண்டாம்.
அது எப்படி காரில் நாங்கள் எப்படி போகிறது? ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா நாங்கள் டூர் வந்தோம்.
சும்மா அதான் டூருக்கு வந்தான். நாங்கள் மேலே அழகு நிற்கிறோம்ப்பா.
ஆ,
சரி, அங்கே போய் உட்காருங்க போங்க. அது தோட்டத்துக்காரர் சும்மா இருப்பாரா? பாருங்க, ஒன்றும் அங்கே போய் பாருங்க. வந்துட்டு அவசரத்துவார்.
எங்கள் ஊர் இல்லாத தேங்காயா பின்ன எங்கள் ஊர்
பழனி.
நாங்களும் விவசாயம் பண்ண
பனைத்தலுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க வடக்கு சைடு கோயம்புத்தூர்ல. பாத்துப்பா.
தாங்க முடியல.
அங்கே போகக்கூடாதா?
குட்டி வெட்டினாச்சும் நீர் வராது.
உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, உள்ளே போக விட மாட்டேங்கிறாங்கோ வீடியோ எடுக்க. வரலாமா?
சீமை புல்லு.
சீமை புல்லா? சோளம் போல இருந்துச்சு. சோளம் போல்.
சோளம் தான் இந்த சீமை புல்லு.
சோளம் போல இருக்குமா?
இது சோளம், இது ஒரு சோளம். போடலாம், மாட்டுக்கும் போடலாம்.
ம். சும்மா சும்மாதான்.